கருணாநிதி, கருணாநிதிக்கு பிறகு மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலினுக்கு பிறகு இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு இன்பநிதி. இப்படி வாரிசு அரசியல், மன்னர் அரசியல். இந்த ட்ரெயின்ல வருவதற்கு கூட வசதி இல்லாத, டிக்கெட் இல்லாமல் ட்ரெயின் ஏறி வந்த கருணாநிதிக்கு இத்தனை ஆண்டு காலத்திலே கருணாநிதியுடைய சொத்து என்ன, அவருடைய நிலைமை என்ன? இன்னைக்கு இன்னைக்கு தமிழகத்தில் நடைபெறுகிற அனைத்து தொழில்களும் பெரும்பான்மையான தொழில்கள் யாரா நடத்துறாங்கன்னா கருணாநிதி, கருணாநிதி குடும்பம், இல்ல கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்த உறவினர்கள். சிமெண்ட்ல இருந்து, டிவியில இருந்து, சினிமா எடுக்கிறதுல இருந்து, காய்கறி விற்கிறதுல இருந்து அனைத்து தொழிலும் இன்றைக்கு அந்த குடும்பம் இன்றைக்கு கோலாச்சி கொண்டிருக்கிறது. Tamilnadu டில் மட்டுமில்ல, India விலே மட்டுமில்ல, இன்னைக்கு ஏசியாவிலே மிகப்பெரிய பணக்காரர் பட்டியலிலே இன்னைக்கு இடம்பெற்றிருக்கிறது கருணாநிதி குடும்பம். எங்கிருந்து வந்தது இந்த பணம்? எங்கிருந்து வந்தது இந்த சொத்து? எங்கிருந்து வந்தது இந்த சாம்ராஜ்யம்? யாருடைய பணம்? எல்லாம் உங்களுடைய பணம், மக்களுடைய பணம், வரி பணம். மக்களுக்காக பாடுபடுகிறோம், மக்களுக்காக உழைக்கிறோம், மக்களுக்காக நாங்கள் திட்டங்களை போடுகிறோம் என்று சொல்லி இந்த திமுக ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வருகின்ற போது திட்டங்கள் என்ற பெயரிலே இன்றைக்கு உங்கள் பணத்தை, மக்கள் பணத்தை, வரி பணத்தை கொள்ளையடித்துக்கு தங்களை இன்னைக்கு வளர்த்திருக்கிறது.